நாற்பதாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஏழு துவங்கி முப்பத்தி ஒன்று முடிய. ஏசாயா நாற்பது இருபத்தி ஏழு துவங்கி முப்பத்தி ஒன்று. எல்லாருமே எடுத்து இணைந்து நாம் அதை வாசிக்கலாம். நாற்பதாம் அதிகாரம் ஏசாயா இருபத்தி ஏழாம் வசனத்திலிருந்து. யாக்கோபே, இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனுக்கு எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வானேன்? பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவர் புத்தி ஆராய்ந்து முடியாது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல் செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்பதே. கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்கள், இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பிதாவாகிய தெய்வம், பரிசுத்த ஆவியானவராகிய திரியேக தெய்வம் நம்மை பலப்படுத்துகிறார், சோர்ந்து போன மக்களை திடப்படுத்துகிறார் என்ற ஒரு மைய செய்தியை உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் நினைவுபடுத்துகின்றார். உயிர்த்தெழுந்த பண்டிகைக்கு பின்வரக்கூடிய இந்த மூன்றாம் ஞாயிறுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த தலைப்பு ஜூபிலாட்டே, மகிழ்ந்திருங்கள். இன்பத்தின் மத்தியிலும் துன்பம் தருபவர், துன்பத்தின் மத்தியிலும் இன்பம் தருகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று ஞானப்பாடல் புத்தகத்திலே தலைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். துன்பத்தின் மத்தியிலும் ஆண்டவர் இன்பம் தருகிறார். ஆகவே இந்த நாளிலே இந்த பகுதியின் மூலமாய் ஆண்டவர் நம்மோடு இடைபட விரும்புகிறார். நமக்கு தெரிந்த வண்ணமாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்பது அதிகாரங்கள் வரை ஒரு ஏசாயாவுடைய எழுத்துக்களும், நாற்பதிலிருந்து அறுபத்தி ஆறு வரை அதிகாரங்கள் வரைக்கும் ஒரு ஏசாயாவுடைய எழுத்துக்களும் இடம்பெற்றிருக்கிறது. ஒன்றிலிருந்து முப்பத்தி ஒன்பது வரை ஜட்ஜ்மெண்ட் ஆரக்கிள், அதாவது நியாய தீர்ப்பின் செய்தி. நாற்பது இருந்து அறுபத்தி ஆறு வரைக்கும் சால்வேஷன் ஆரக்கிள், அது ஆண்டவருடைய ஆறுதலின் இரக்கத்தின் செய்தி என்று நாம் பார்க்க முடியும். தீர்க்கர்கள் எப்போதுமே அப்போதான் இந்த வழியை பின்பற்றுகிறவர்கள் பிதாவுடைய வார்த்தையை கேட்டு எச்சரிப்பின் தொனியை கொடுப்பாங்க. மனம் திரும்புகிற போது ஆறுதலின் செய்தி கிடைக்கும் என்று சொல்லுவாங்க. இதுதான் தீர்க்கதரிசனுடைய முறைமை என்பதை எல்லா தீர்க்கதரிசன வார்த்தைகளையும் நாம பார்க்க முடியும். இந்த ஏசாயாவில அழிவை காட்டிலும் ஆறுதல், நீதியை காட்டிலும் கிருபை பெருகும் என்று இந்த வசனங்களிலே நாம் பார்க்க முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களிலே விரக்தி, பாரம், துக்கம், இழப்பு மத்தியிலே நாம் இருக்கும்போது ஆண்டவரை சார்ந்து இருக்கிற போதுதான் நமக்கு ஆறுதல். அதுதான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறவராக இருக்கிறார். இஸ்ரவேலே, யாக்கோபே என்று அழைக்கின்ற போது அந்த அன்பு, பிதாவின் அன்பு இங்கு வெளிப்படுகிறது. நாம் நம்முடைய குடும்பங்களிலே நம்முடைய பிள்ளைகளை மிக நேர்த்தியாய் செல்லமாக அழைப்பது உண்டு. அதே போல்தான் பிதா நம்மை படைத்தவர். அவர் இஸ்ரவேலே, யாக்கோபே, என்னை மறந்தாயோ என்று உரிமையோடு அவர் நம்மை அழைக்கிறவராக இருக்கிறார். அதை நம்ம இங்க வாசித்தோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த வசனங்களிலிருந்து ஆண்டவர் நமக்கு நினைவுபடுத்துகிற காரியங்களை நாம் சிந்திக்கலாம். முதலாவது, புலம்பும் மக்கள் கூட்டம். புலம்பும் மக்கள் கூட்டம். சாதாரணமாக இந்த உலக வாழ்க்கையிலே நாம் நாம் கேட்கிறது, விண்ணப்பிக்கிறது கிடைக்காம போகும்போது, அல்லது நமக்கு தேவையற்ற காரியங்கள், எதிரான காரியங்கள் நடக்கும்போது புலம்புவோம். ஆனால் இந்த இடத்துல மக்கள் புலம்புவதற்கான காரணம் என்ன, இந்த சூழ்நிலை கான்டெஸ்ட் என்ன என்பதை நாம் சற்று சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இந்த இருபத்தி ஏழாம் வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலே, யாக்கோபே, நீ ஏன் என்னை மறந்தாய் என்று அவர் கேட்கிற கேள்வியை இங்கு பார்க்கிறோம். காரணம் என்னன்னா, இந்த ஏசாயா தீர்க்கதரிசி எழுதப்பட்ட அந்த நிலை பாபிலோனின் சிறை இருப்பு. பாபிலோன்ல மக்கள் சிறையிருப்புல இருக்கிறாங்க. அப்பதான் ஏசாயாவின் வார்த்தை ஆண்டவரின் மூலமாய் வெளிப்படுகிறது. பாபிலோன்ல மக்கள் இருக்கிறாங்க, ஆகவேதான் எங்களை பிதா மறந்துட்டாரு, அவர் எங்களை நினைப்பதில்லை, நாங்க பாபிலோன்ல இருக்கிறோம், எருசலேம்ல இருந்தோம், சொந்த நாட்டுல இருந்தோம், யூதா நாட்டுல இருந்தோம், நாங்க ஆண்டவரை வழிபட்டோம், ஆண்டவரை துதித்தோம், அவர் எனக்கு செவி கொடுத்தார். ஆனா இந்த புறஜாதியார் இடத்துல நாங்க இருக்கோம், இங்க ஆண்டவர் இல்ல, அவருடைய பிரசன்னம் இங்க இல்ல, ஆண்டவர் எங்களை மறந்துட்டாரு அப்படின்ற ஒரு சூழல்ல தான் இந்த பகுதியில வசனங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் அந்த மக்கள் அங்கலாய்ப்போடு இருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய பிதாவானவர் சர்வ வல்லவர், அனாதியானவர், எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறவர், உலகத்தை படைத்தவர், சர்வ வல்லவர் என்பதை அவங்க மறந்துட்டாங்க.
அதனால்தான் ஆண்டவர் கேட்கிறார், எங்களை மறந்துட்டியா? ஆண்டவர் கேட்கிற கேள்வி நியாயமான ஒரு கேள்வியாய் இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். புலம்புகின்ற நிலையில ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினான்கு.
சீயோனோ கர்த்தர்
சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஆண்டவர் கைவிட்டார் என்று சொல்லுகிறாள். அதை நாற்பத்தி ஒன்பது நான்கு சொல்லுகிறது. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது நான்கு.
எங்கள் மீட்பருடைய நாமம்
அதற்கு நான் விருதாவாய் உழைக்கிறேன், வீணும் வியர்த்தமுமாய் என் பெலனை செலவழிக்கிறேன். ஆகிலும் என் நியாயம் கர்த்தரிடத்திலும் என் பெலன் என் தேவனிடத்திலும் இருக்கிறது என்று சொன்னேன்.
நான் உழைக்கிறதே வீண், என்ன பண்றது தெரியல அப்படின்னு தீர்க்கதரிசி மூலமாய் அந்த மக்கள் அங்கலாய்க்கிறதை நம்ம பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, படைத்த ஆண்டவர், போஷிக்கிற ஆண்டவர், வழி நடத்துகிற ஆண்டவர், நான் உன்னை விட்டு உன்னை கைவிடுவதில்லை, உன்னை இன்னும் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம் அதை மறந்து விடுகிறோம். விரக்தியின் காரணமாக, பாரத்தின் காரணமாக, இழப்பில் இருப்பதினால நாம் மறந்து விடுகிறோம் என்பதை தீர்க்கதரிசி உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்துகிறார். சங்கீதக்காரன் இப்படி ஒரு குறிப்பை எழுதுகிறார். சங்கீதம் முப்பத்தி ஒன்று இருபத்தி இரண்டில, சங்கீதம் முப்பத்தி ஒன்று இருபத்தி இரண்டிலே,
உம்முடைய கண்களுக்கு உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன் என்று நான் என் மனக்கலக்கத்திலே சொன்னேன்.
மனக்கலக்கத்திலே நான் சொன்னேன். சங்கீதக்காரன் முப்பத்தி ஓராம் சங்கீதத்தில இருபத்தி இரண்டாம் வசனத்திலே இப்படி குறிப்பிடுகிறார். உம்முடைய கண்களுக்கு முன்பாக நான் இராதபடிக்கு வெட்டுண்டேன் என்றும் நான் என் மனக்கலக்கத்திலே சொன்னேன். உம்முடைய சமூகத்திலே நான் இராமல் போன ஒரு சூழல், ஒரு மன கிளேசம் எனக்கு இருக்கிறதுன்னு சொல்லி அவன் குறிப்பிடுறதை பார்க்கின்றோம். தீர்க்கதரிசி இங்கு புலம்புகிறத, தீர்க்கதரிசியின் மூலமாய் ஒரு புலம்பல் உண்டாகிறதை நாம் பார்க்க முடியும். யோனா தீர்க்கதரிசி இப்படியாய் புலம்புகிறார். யோனா தீர்க்கதரிசன புத்தகம் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, யோனா நான்கு எட்டு,
சூரியன் உதித்தபோது தேவன் உஷ்ணமான கீழ்க்காற்றை கட்டளையிட்டார். அப்பொழுது வெயில் யோனாவுடைய தலையில் படுகிறதினால் அவன் சோர்ந்து போய் தனக்குள்ளே சாவை விரும்பி, நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான்.
தீர்க்கதரிசியே இங்கே புலம்புகின்றார், நான் உயிரோடு இருக்கிறத காட்டிலும் சாகிறதே நலம் என்று. ஆகவே ஆண்டுடைய பிள்ளைகள் நாம் பல நேரங்களிலே இந்த ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகிறோம். அது தவிர்க்க முடியாத இந்த உலகத்துல. ஆனாலும் திடப்படுத்திக் கொள்ள ஆண்டுடைய வார்த்தை நமக்கு முன்பாக இருக்கிறதை நாம் மறக்க முடியாது.
இயேசுடைய சீடர்களும் புலம்புனாங்க. மார்க்கு நான்காம் அதிகாரத்துல முப்பத்தி ஏழு நாற்பது வரைக்கும் வசனங்களை வாசிக்கின்றோம். அதுல நான் முப்பத்தி ஒன்பது நாற்பதை வாசிப்போம்.
அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலைப் பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார்.
காற்றை பார்த்து இரையாதே, அமைதலா என்று சொன்னார். அதுக்கு முன்பாக நாங்க மடிந்து போகிறோமே, நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி புலம்புகிறதை அங்க நாம பார்க்கின்றோம். விசுவாசத்துல தளர்ச்சி உற்றார்கள். இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தவங்க தான், இயேசு கிறிஸ்துவோடு பழகுனவங்க தான், இயேசு கிறிஸ்துவோடு அநேக அற்புத அடையாளங்களை பார்த்தவங்க தான். அவங்களுமே அப்ப புலம்புறாங்க. அன்னாள் பழைய ஏற்பாட்டின் காலத்துல புலம்புறாங்க. ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவருடைய ஆலயத்துல போய் தன்னுடைய பிள்ளை பாக்கியத்துக்காய் மன்றாடுறாங்க, புலம்பிக் கொண்டிருக்கிறாங்க. இன்னும் பல நேரங்களிலே பல சந்தர்ப்பங்களிலே அநேகர் புலம்புகிறத வேதாகம குறிப்பில் நாம் வாசிக்கிறோம். நம்முடைய அனுபவம் அப்படி இருந்திருக்கலாம். புலம்பும் மக்கள் கூட்டம். இரண்டாவதாக புரிந்து கொள்ளாத இயலாதவர்கள், புரிந்து கொள்ள இயலாதவர்கள். இங்க ஆண்டவர் சொல்றது அதுதான். அனாதியா இருக்கிறீர், படைத்தவராய் இருக்கிறீர், பாதுகாக்கிறீர், போஷிக்கிறீர், வழிநடத்துகிறீர். ஆனாலும் நாங்க உங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. எரேமியா தீர்க்கர் இப்படி குறிப்பிடுகிறார். நான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்துல, எரேமியா நான்கு இருபத்தி இரண்டு,
என் ஜனங்களோ மதியற்றவர்கள், என்னை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள். அவர்கள் பைத்தியமுள்ள பிள்ளைகள், அவர்களுக்கு உணர்வே இல்லை. பொல்லாப்பு செய்ய அவர்கள் அறிவாளிகள், நன்மை செய்யவோ அவர்கள் அறிவில்லாதவர்கள்.
என் ஜனங்களோ மதியற்றவளா இருக்கிறாங்க, என்ன அறியாது இருக்கிறாங்க, எத்தனையோ அற்புதங்களை பார்த்தும் அறியாது இருக்கிறாங்கன்னு சொல்லி பாரத்தோடு அங்கு தீர்க்கதரிசியின் மூலமாய் வார்த்தை வெளிப்படுகிறது. அதே போல எரேமியா எட்டு ஏழு வாசிப்போம். அங்கு மிகச் சிறப்பாய் அந்த தீர்க்கதரிசி ஒரு
ஆகாயத்துள்ள நாரை முதலாய் தன் வேலை அறியும். காட்டுப்புறாவும் கொக்கும் தகைவிலான் குருவியும் தங்கள் வரத்தக்க காலத்தை அறியும். என் ஜனங்களோ கர்த்தரின் நியாயத்தை அறியார்கள் என்று கர்த்தர்.
என் ஜனங்களோ என் நியாயத்தை அறியல. பறவைகளுக்கு தெரியுது, இந்த உலகத்தில் இருக்கிற மிருகங்களுக்கு தெரியுது. அது பகல்ல போய் தன்னை ஒளித்துக் கொள்ளும், மனுஷர்கள் நடமாடுவாங்க. இந்த ஞானம் அந்த மிருகத்துக்கு இருக்கு, பறவைகளுக்கு இருக்கு, ஏன் என் ஜனத்திற்கு இல்லை என்று தீர்க்கதரிசியின் மூலமாய் இந்த பாரத்தை ஆண்டவர் பிதாவானவர் நம் முன்பாக வைக்கிறவராக இருக்கிறார். தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் நம்மை கைவிடாதவராய் நம்ம பிதா இருக்கிறார் என்பதை நாம் அனுதினமும் அறிக்கை செய்து கொண்டே இருக்க வேண்டும். வேத வசனங்களை அறிக்கை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த வ-, வருஷத்துல எஸ் வி எஸ் உடைய தலைப்பு அதுதான், கடவுளின் வார்த்தையின் சிறப்பு.
அந்த வார்த்தை ரட்சிக்கும், அந்த வார்த்தை நம்மை வழிநடத்தும். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், அந்த வார்த்தையை தியானிக்கணும், அந்த வார்த்தைக்கு நாம எப்போதும் நம்மை ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுக்கணும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். காரணம் என்னன்னா, அவர்தான் வார்த்தை. வார்த்தை தான் மாமிசமாகி நம்மிடத்திலே வந்தார். அவர் அனுதினமும் சுற்றி திரிந்தவராய் அநேகருக்கு ஆலோசனை கொடுத்தார். அவருடைய வாயின் வார்த்தையினாலே மக்கள் உயிரோடு எழுப்பப்பட்டாங்க, வியாதிகள் குணப்படுத்தப்பட்டது. அதை அறியாம நாம் ஏன் அங்கலாய்ப்போடு கூட இருக்கிறோம் என்பதைதான் ஆண்டவர் நமக்கு கேட்கிறார். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே ஒரு குறிப்பு ஆண்டவர் தீர்க்கதரிசியின் மூலமாய்,
சொல்பகாலம் உள்ள கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன். ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார்.
நித்திய கிருபையுடன் இணங்குவார். இன்றைக்கு படிவாக்கியம் அதுதான். இமை பொழுதில் நான் உன்னை கைவிட்டேன், உருக்கமான இரக்கங்களினாலே சேர்த்துக் கொள்வேன் என்று படிவாக்கியத்திலே நாம் முறைமுறையாய் இங்க பாடினோம். ஆகவே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை புரிந்து கொள்ளாத சூழல், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத சூழல் இருக்குமானால் நம்மை அர்ப்பணித்து, ஆண்டவரே இதை நான் மாற்றிக்கொள்ள எனக்கு கிருபை கொடுங்க, ஞானம் கொடுங்க, பலன் கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்படியாய் அழைக்கப்படுகிறோம். மார்க்கு எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். மார்க் எட்டு இருபத்தி ஏழு பதினேழு.
இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, உங்களிடத்தில் அப்பங்கள் இல்லாதபடியினால் நீங்கள் யோசனை பண்ணுகிறதென்ன? இன்னும் சிந்தியாமலும் உணராமலும் இருக்கிறீர்களா?
சிந்தியாமலும் உணராமலும் இருக்கிறீங்களா? நான் அற்புதத்தை செய்கிறேங்கிறத நீங்க புரிந்து கொள்ளவில்லையா? எம்மா ஒரு சீரட்டா தான் கேட்டாரு. அவங்க கூடவே போனாங்க. இயேசு கிறிஸ்து போன போது அவரை புரிந்து கொள்ளவே இல்லை. கடைசியில அவர் அப்பத்தை இந்த மீனை ஆசீர்வதிக்கும் போதுதான் இயேசு கிறிஸ்து என்பதை புரிந்து கொள்ளுகிறார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு இயேசுவின் அன்பை, பிதாவுடைய அந்த வல்லமையை உணராமல் அறியாமல் இருக்கிறோமா என்பதை யோசித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே ஒரு குறிப்பை தீர்க்கதரிசி சொல்லுகின்றார்.
கர்த்தருடைய கரம் அதை செய்தது என்றும் இஸ்ரவேலின் பரிசுத்தர் அதை படைத்தார் என்றும் யாவரும் கண்டு உணர்ந்து சிந்தித்து அறிவார்கள்.
கண்டு உணர்ந்து சிந்தித்து அறிவார்கள் என் ஜனங்கள். அது அவசியம். அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். அவருடைய வார்த்தை நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறாததை போல் மாறாது. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் வா-, என் வார்த்தைகள் மாறாது என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இன்றைக்கு நாம் ஆண்டவராகிய பிதாவாகிய தெய்வனை, இயேசு கிறிஸ்துவை, நம்மை மீட்டவரை, பரிசுத்த ஆவியானவரை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோமா யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். மூன்றாவதாக புது பலன் அளிக்கும் கர்த்தர். புலம்பும் மக்கள் கூட்டம் புரிந்து கொள்ள இயலாதவர்கள் புது பலன் அளிக்கும் கர்த்தர். நம்மை ஆண்டவர் இன்றைக்கு புது பலனை கொடுக்க ஆயத்தப்படுத்துகின்றார். நம்மை அவர் ஆசீர்வதிக்க, நம்மை உயர்த்த அவர் விரும்புகின்றார். இந்த இடத்துல இந்த ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கிறார் என்று சொல்லி தீர்க்கர் எழுதுகிற போது இந்த வசனம் புது பலனை எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும். ஆவி, ஆத்மா, பலன் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும், பலனடைய வேண்டும். நம்முடைய சரீரம் பலவீனமாக இருக்கிறது, ஆத்மா அதை விட பலவீனமாக இருக்கிறது. ஆகவே ஆவி, ஆத்மா, சரீரம் பலப்பட வேண்டுமானால் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அவசியம். ஆண்டவருடைய வார்த்தையை உட்கொள்வது அவசியம். ஆண்டவருடைய வார்த்தையை தியானிப்பது அவசியம். ஆண்டவருடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு சொல்லுவது அவசியம். அப்போது புது பலன் நமக்கு கிடைக்கும். சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுத்து, சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை கொடுக்கிற நம்முடைய ஆண்டவர் கரத்துல நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி அர்ப்பணிக்கின்ற போது நம்மை அவர் புது சிருஷ்டியாய் மாற்றுகிறார் என்று நாம பார்க்க முடியும். ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகின்றான். இந்த ஆத்துமா பலப்படும் போது, புது பலன் நமக்கு அடையும் போது நம்ம எப்படி இருப்போமா? கழுகுகளைப் போல் செட்டை எடுத்து நாம் எழும்புவோம். சங்கீதம் நூற்று மூன்று ஐந்திலே நாம் அதை மறுபடியும் உறுதிபட வாசிக்கிறோம். சங்கீதம் நூற்று மூன்று ஐந்து.
நன்மையினால் உன் வாயை புஷ்டியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது.
கழுகுக்கு சமானமாய். அனைவருக்கும் தெரியும், கழுகுகள் மேலே நோக்கி பார்க்க, மேலே உயர்ந்த இடத்துல பறக்க தன்னை அர்ப்பணிக்கும். கடைசியில ஒரு சில நாட்களுக்கு பிறகு கழுகுடைய அந்த சிறகுகள் ஒவ்வொன்றாய் கீழே விழுமா. அப்படி அந்த கட்டம் வருகிற போது மலை முகடுகள்ல போய் அது அமர்ந்து கொள்ளும். எல்லா சிறகுகளும் கீழே உதிர்ந்து கடைசியில அது முழுவதுமாய் மொட்டையா இருந்து பிறகு சிறகுகள் ஒவ்வொன்றாய் முளைக்க ஆரம்பிக்குமா. அப்பதான் அது மறுபடியும் சிறகுகள் அடித்து புது பலன் பெற்று பறந்து வெளியே போகுமாம். அப்படியாய் உங்களையும் என்னையும் ஆண்டவர் பலப்படுத்த விரும்புகிறார். சோர்ந்து போய் இருக்கிறவர்கள், பலனற்று இருக்கிறவர்கள், ஆத்துமாவிலே பலன் குன்றி இருக்கிறவர்கள், இழப்பின் மத்தியில் இருக்கிறவர்கள், விரக்தியின் மத்தியில் இருக்கிறவர்கள், பாரத்தின் மத்தியில் இருக்கிறவர்கள் எல்லாரையும் ஆண்டவர் நோக்கி பார்க்கிற போது, அவரை ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிக்கின்ற போது புது பலன் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். சங்கீதம் எண்பத்தி நான்கு ஏழு சொல்லுகிறது. சங்கீதம் எண்பத்தி நான்கு ஏழு.
அவர் பலத்தின்மேல் பலமடைந்து சீயோனிலே தேவ சந்ததியாருடைய வாழ்வார்கள்.
பலன் மேல் பலன் அடைவார்கள். இன்றைக்கு வாசிக்க கேட்ட பழைய ஏற்பாட்டு பகுதி ஏசாயா அறுபத்தி ஒன்று பத்து, எப்படி மணவாட்டி ஆபரணங்களினாலே தன்னை அலங்கரித்துக் கொள்கிறார்களோ, அந்த திருமண ஆராதனைக்காய் ஆயத்தப்படுகிற போது மகிழ்வோடு இருக்கிறார்களோ, அந்த மகிழ்ச்சி நமக்கு இருக்கும். ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிற போது, ஆண்டவர் நம்மை சோர்வை நீக்குகிற போது, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே கலங்காதே என்று நம்மை தேற்றுகிற போது அந்த புது பலன் நமக்கு கிடைக்கின்றது என்று இந்த வேத வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது. ஆனா ஒரு கண்டிஷன் அங்கு நமக்கு சொல்லப்படுகிறது. புது பலன் கிடைக்க வேண்டுமானால், புது சிருஷ்டியாய் நாம் மாற வேண்டுமானால் காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள் என்றுதான் வசனம் சொல்லுகிறது. ஆகவே ஆண்டவருக்கு நாம காத்திருக்கிறோமா? ஆண்டவருடைய பாதத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கிறோமா? அதிகாலையில் எழுந்து ஆயத்தமாகி என் சமூகத்திலே வந்து நில் என்று மோசேக்கு கட்டளை கொடுக்கப்பட்ட போது அவன் கீழ்ப்படிந்தவனாய் ஆயத்தமாகி அங்கு போய் நின்றான். ஆசீர்வாதத்தை சுதந்திரத்திற்கு திரள் கூட்ட ம-, மக்களை வழிநடத்துவதற்கு அவன் கிருபை பெற்றான். இன்றைக்கு நீங்களும் நானும் நம்முடைய திருச்சபைக்காக, அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக, நம்முடைய தேசத்திற்காக, இன்னும் ஆண்டவரை பற்றி அறியாத மக்களுக்காக ஜெபிப்பதற்கு நமக்கு பலன் வேண்டும். நமக்கு ஜெபிப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். நாம் ஜெபிப்பதற்கு சூழலை உண்டாக்க வேண்டும். அதற்காக ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்கிறோமா? எத்தனை பேருக்கு ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்கிற அனுபவம் உண்டு? எத்தனை மணி நேரங்கள் நாம் காத்திருக்கிறோம்? சீகன்பால் ஐயரை போல் காத்திருக்க முடிகிறதா? மார்ட்டின் லூத்தர் சாஸ்திரியை போல் காத்திருக்க முடிகிறதா? ஏன் முடியவில்லை? கேள்வியை கேட்போம். ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருப்போம். காத்திருக்கிற போது புது பலன் கிடைக்கும். புது பலன் கிடைத்த பிறகு நாம் ஆண்டவரை பற்றி அறிவிக்க, ஆண்டவரை எடுத்து சொல்ல நம்மை ஆண்டவர் பயன்படுத்துவார். அதுல சந்தேகம் இல்லை. அதை ஆண்டவருடைய கரத்துல நாம ஒப்பு கொடுக்க இன்றைக்கு நம்மை அர்ப்பணிப்போமா? இன்றைக்கு வாசிக்க கேட்ட சுவிசேஷ பகுதியில பதினாறாம் அதிகாரம் யோவான் இருபதாம் வசனத்தை வாசிப்போம்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாகும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். கர்த்தருக்கு காத்திருக்கிற போது புதுபலன் கிடைக்கும், துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆண்டவர் அதை மாற்றி நம்மை சாட்சியாய் நிறுத்துவார். ஆகவே இன்றைக்கு தீர்க்கரின் மூலமாய் நமக்கு கொடுக்கப்பட்ட வசனங்களை நாம் தியானிப்போம்.
புலம்புகின்ற மக்கள் கூட்டத்திலே நாம் நம்மை ஐக்கியப்படுத்திக் கொள்ள வேண்டாம். புரியா புரிய முடியா இயலாத மக்களாய் இருக்க வேண்டாம். புதுபலம் கர்த்தர் அளிக்கிறார். காத்திருக்க வேண்டும் என்ற ஒரு உறுதிமொழியை நாம் எடுத்துக்கொண்டு கடந்து செல்வோம். கர்த்தர் நம்மொருவரையும் ஆசீர்வதித்து ஒரு புது சிருஷ்டியாய் மாற்றி புதுபலன் கொடுத்து நாம் வைராக்கியமாய் எழுந்து பிரகாசிக்கிற மக்களாய், அநேகருக்கு விளக்காய், அநேகருக்கு இயேசுவை சொல்லுகிற மக்களாய் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆண்டவர் நம்மை பயன்படுத்துவாராக. ஆமென்.